Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். சட்னிக்கு வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. கடலை கொஞ்சம் கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கலாம். கடலை சட்னி வந்து இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான சட்னியும் கூட இது. நமக்கு கடலை நல்லா கிறிஸ்பியாகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம தேங்காய் சட்னி பண்ணாமல் இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இட்லி தோசைக்கு செஞ்சுக்கோங்க. கடலை இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது தோலை லைட்டாக நீக்கினா போதும், ரொம்ப தோலை நீக்க வேண்டாம். நம்ம கடலை நல்லா வறுந்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மூணு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா நமக்கு வறுந்து வந்திருக்குல்ல. இப்போ வந்து இதில் நல்ல காரசாரமாக நம்ம பண்ணுறனால அஞ்சு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். வத்தலையும் மிளகாவையும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். காம்பு நம்ம வந்து அரைக்கும் போது கிள்ளி எடுத்துக்கலாம். வத்தல் உள்ள காம்பை நல்லா வத்தலும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். மிளகாவை இதில் வறுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நீங்கள் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். ஏழு பல் பூண்டு ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் நாலு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் அது கூட வறுத்து விட்டுக்கலாம். சின்ன துண்டு புளியை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து வச்சதை இப்போ மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம இப்போ ஸ்மூத்தாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இட்லி தோசை வந்து நிறைய சாப்பிடுவீங்க. இதே வேர்க்கடலை சட்னி இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதை இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி. டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.